திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 246, திரு ஆலவாய் காண்டம், கீரனை கரையேற்றிய படலம் பகுதி 3. சங்கப் புலவர்களெல்லாம் ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருவடியை துதிக்கின்றார்கள். கீரனை காப்பாற்ற வேண்டும், கரையேற்ற வேண்டும், கீரனுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று துதிக்கின்றார்கள். கருமை மிக்க ஸ்ரீகண்டத்தை உடைய அடிகளே, சிவபரம்பொருளே, இனியேனும் அருள் செய்து இப்பிழையினை பொறுத்து அருளாய் என்று கபிலரும் பரணரும் முதலான புலவர்கள் எல்லோரும் சோமசுந்தர கடவுளின் திருவடியை அடைக்கலம் என்று அடைந்து திருவடியை சார்ந்து வீழ்ந்து குறை இறந்தார்கள். எம்பெருமானின் அந்த ஸ்ரீகண்டத்தை, இருள் நிறைந்த கண்டத்தை போற்றி அப்பெருமானின் கருணையை போற்றுகின்றார்கள். தேவர்கள் எல்லோரும் ஒரு காலத்திலே சிவபெருமானது அனுக்ஞை இல்லாமல் செய்த பிழை, அது பாற்கடலை கடைய முயன்ற பிழை. அதனால் அந்த பாற்கடலிலிருந்து தோன்றியது ஹாலகால விஷம். அதற்கு அஞ்சி தேவர்களெல்லாம் சிவபெருமானை அடைக்கலம் அடைந்தபோது தேவர்கள் முன்பு தமது அனுக்ஞையின்றி இந்த காரியத்தை செய்யத் தொடங்கினார்கள் என்கின்ற அந்த பிழை, தேவர்கள் செய்த பிழையை அப்போது பெருமான் மன்னித்து அருளினார். அதோடு மட்டுமல்ல, ஹாலகால விஷத்திலிருந்தும் தேவர்களை காத்து அருளினார். அப்படிப்பட்ட கருணாமூர்த்தி என்பதை குறிப்பதற்காக அவருடைய திருக்கழுத்திலே எப்போதும் அந்த இருண்ட விஷத்தை தாங்கி திருநீலகண்ட பெருமானாக, ஸ்ரீகண்ட பெருமானாக திகழ்கின்றார் எம்பெருமான். அந்த திருநாமத்தை முன்னிலைப்படுத்தி போற்றுகின்றார்கள் சங்கப்புலவர்கள். அழுக்கினை அழுக்கால் ஒழிப்பது போல நக்கீரர் செய்த தீங்கினை ஒழிப்பதற்குச் செய்த தீங்கும் அனுக்கிரகமே. எனவே இப்பிழை பொறுத்து கருணை செய்யுங்கள் பெருமானே என்று இறங்குகின்றனர். தந்தை தாய் பெற்ற தத்தம் புதல்வர்கள் தம் சொல்லாற்றின் வந்திடாவிடின் உருக்கி வளாரினால் அடித்து தீய பந்தமும் இடுவர். எல்லாம் பார்த்திடில் பரிவேயாகும் இந்த நீர் முறைமையன்றோ ஈசனார் முனிவும் என்றும் என்பது சிவஞான சித்தியார் திருவாக்கு. நிக்கிரகங்கள் தானும் நேசத்தால் ஈசன் செய்வது அக்கிரமத்தால் குற்றம் அடித்து தீர்த்து அச்சம் பண்ணி இக்கிரமத்தினாலே ஈண்டு அறம் இயற்றிடென்பன் எக்கிரமத்தினாலும் இறை செயல் அருளே என்றும் என்பதும் சிவஞான சித்தியார் திருவாக்கு. முதல்வன் அனுக்கிரகம் செய்ததோடு மட்டுமல்லாமல் அகிதம் செய்தாரை கண்டிப்பதாகிய நிக்கிரகங்கள் செய்வதும் அவ்வுயிர்கள் மேல் வைத்த கருணையில் அவ்வுயிர்களை நல்வழிப்படுத்தும் பொருட்டே ஆகும். உயிர்கள் அக்கிரமத்தால் செய்த குற்றங்களை தண்டித்து நீக்குவதால் அச்சமுண்டாகச் செய்து இம்முறைமையால் இங்ஙனம் அறத்தை செய்ய வேண்டும் என்று உணர்த்துவார். எனவே திரோபாவம் என்றாலும் சரி, சம்ஹாரம் என்றாலும் சரி, இவை எல்லாமே முதல்வன் எஞ்ஞான்றும் கருணை உடையவன் என்பதைத்தான் உண்மையிலே காட்டுகின்றன. திரோபாவமும் சம்ஹாரமும் கூட அருள் செயல்கள்தான். எனவே எல்லா செயலும் அருளே. இறைவனார் செய்கின்ற எல்லா செயலும் அருளே. அப்படிப்பட்ட இறைவனார் செயலுக்கு எடுத்துக்காட்டு கூறுகின்றார் சிவஞான சித்தியாரிலே. இந்த உலகத்தில் பெற்றோர்கள் தத்தம் புதல்வர்கள் தம்முடைய சொல் வழி நடக்கவில்லை என்றால் பல்வேறு விதமாக தண்டிப்பார்கள். அப்படி தண்டிக்கின்ற பெற்றோர்களது செயல்களை மட்டும் பார்த்தால் அது கோபம் கொண்டு தண்டிப்பது போல துன்பம் செய்வது போல தோன்றும். ஆனால் அந்த பெற்றோர்களின் கருத்து என்பதனை பார்த்தால் தம் புதல்வர்கள் நல்ல வழியில் நடக்க வேண்டும் என்ற பரிவு, அதன் காரணமாக அவர்கள் இவ்வாறு தம் புதல்வர்களை தண்டிக்கின்றார்கள். செயலை மட்டும் பார்த்தால் அது துன்பம் தருவது போல தோன்றினாலும் அவர்களின் கருத்து, பெற்றோர்களின் கருத்து என்று பார்த்தால் அது தம் பிள்ளைகளின் மேல் வைத்த பரிவு காரணமாக செய்யப்படுவது. இதே உவமை இறைவனின் செயலிலும் வைத்து கூறப்படுகின்றது. அடுத்த பாடலை அமைக்கின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர். அக்கீர வேலை ஆலம் அயின்ற எம் கருணை வள்ளல் இக்கு ஈரம் மழலை தீஞ்சொல் இறைவியோடு எழுந்து போந்து நக்கீரன் கிடந்த செம்பொன் நளின பூந்தடத்து ஞாங்கர் புக்கு ஈர மதுரத் தீஞ்சொல் புலவர் தம் குழாத்துள் நின்றான். புலவர்கள் எல்லோரும் இவ்வாறு ஸ்ரீ சோமசுந்தர பெருமானை வேண்டவே, நக்கீரனை மன்னித்து அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டவே, அன்று பாற்கடலிலே தோன்றிய விஷத்தை உண்டருளிய எமது கருணாமூர்த்தியாகிய ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் உமாதேவியாரோடு எழுந்து வருகின்றார். அந்த உமாதேவியார் கரும்பின் ரசத்தை வென்ற அழகிய மழலையாகிய இனிய சொற்களை உடையவர். அத்தகைய உமாதேவியாரோடு ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் எழுந்து வந்து நக்கீரன் பொற்றாமரை திருக்குளத்தின் உள்ளே மூழ்கி இருக்கின்றாரே, அந்த பொற்றாமரை குளத்தின் கரையிலே இருக்கின்ற சங்கப் புலவர்களோடு சங்கப் புலவர்கள் கூட்டத்துள்ளே ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் எம்பெருமாட்டி உமாதேவியாரோடு எழுந்து வந்து அங்கே நின்று அருளினார். அந்த புலவர்கள் கூட்டம் என்பது குளிர்ந்த இனிய சொல் ஆராய்ச்சியை உடைய புலவர் கூட்டம். சொற்கள் செஞ்சொல், ஆக்கச்சொல், குறிப்புச் சொல் என்று மூன்று வகைப்படும். அந்த மூன்று வகையும் முறையே செம்பொருளையும் ஆக்கப்பொருளையும் குறிப்பு பொருளாகிய இந்த மூன்றையும் உணர்த்தி நிற்கும். எனவே இந்த சொற்களை உடைய புலவர்கள் அவர்களை ஈர மதுரத் தீஞ்சொல் புலவர் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் குறிப்பிடுகின்றார். செஞ்சொல் உணர்த்துகின்ற செம்பொருள் என்பது செஞ்சொல்லுக்குரிய பொருளை நேரே உணர்த்துதல், ஒரு சொல்லுக்குரிய பொருளை நேரே வெளிப்படையாக உணர்த்துதல். ஆக்கச்சொல் உணர்த்துகின்ற ஆக்கப்பொருள் என்பது அந்த செம்பொருளின் தொடர்பாக இருக்கின்ற மற்றொன்றை உணர்த்துவது. குறிப்புச் சொல் உணர்த்துகின்ற குறிப்பு பொருள் என்பது நேரடியாக பொருளை உணர்த்தாமல் பொருளோடு தொடர்புடைய மற்றொரு பொருளையும் உணர்த்தாமல் இந்த இரண்டுக்கும் வேறாக இருக்கின்ற பொருளை உணர்த்துதல். இவ்வாறு சொற்கள் செஞ்சொல், ஆக்கச்சொல், குறிப்புச் சொல் என்று மூன்று வகைப்பட்டு நிற்கும். இத்தகைய மூன்று சொற்களிலும் தேறியவர்கள் ஈர மதுரத் தீஞ்சொல் புலவர்கள். அந்த புலவர்கள் கூட்டத்தின் உள்ளே ஸ்ரீ மீனாட்சி அம்மையாரோடு சோமசுந்தர பெருமான் எழுந்தருளி நிற்கின்றார். அடுத்த பாடலை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அமைக்கின்றார். அனல் கண்ணால் நோக்கினான் பின் அருள் கண்ணால் நோக்க புனற்கண்ணே கிடந்த கீரன் பொறி புலன் கரணமெல்லாம் கனல் கண்ணார் தமே ஆக கருணைமா கடலில் ஆழ்ந்து வினைக்கண்ணே எடுத்த யாக்கை வேறு இல் அன்பு உருவமானான் என்று அருமையான திருப்பாடல். அங்கே எழுந்தருளிய ஸ்ரீ சோமசுந்தர பெருமான், உமாதேவியாரோடு எழுந்தருளிய பெருமான் நக்கீரரை திருவருள் நோக்கம் செய்தார். நெற்றிக்கண்ணால் சிறிது நோக்கியருளிய சோமசுந்தர கடவுள் பின்னர் கருணா நோக்கத்தால் இப்பொழுது சிறிது நோக்கி அருளுகின்றார், பார்த்து அருளுகின்றார். பெரும் புலவராக தோற்றம் கொண்டு வந்தருளிய எம்பெருமான் தம் நெற்றிக்கண்ணை சிறிது திறந்து நோக்கம் செய்ததால் அவ்வெப்பத்தின் தாக்கத்தினால் பொற்றாமரை தடாகத்திலே நீரிலே மூழ்கி கிடந்தார் நக்கீரர். இப்பொழுது அதே பெருமான் திருவருள் நோக்கம் செய்து அருளினார். திருவருள் நோக்கமாகிய கருணா நோக்கத்தால் சிறிது பார்த்து அருளுகின்றார். அப்போது அந்த ஆழ்ந்த பொற்றாமரை திருக்குளத்திலே அழுந்தியிருந்த நக்கீரர், பொற்றாமரை குளத்து நீரின் உள்ளே மூழ்கி கிடந்த நக்கீரர், அவரினுடைய தேகமெல்லாம், அவருடைய தேகத்திலே இருக்கின்ற இந்திரியங்களும் சப்தம் முதலிய ஐந்து புலன்களும் அந்த கரணங்களும் இவையெல்லாம் சிவபெருமானின் உடைமையாக ஆகின. நக்கீரர் அதுவரை கொண்டிருந்த தேகம் இருவினையால் வந்த சரீரம், புண்ணிய பாவம் காரணமாக கொடுக்கப்பட்ட சரீரம். ஆனால் இப்பொழுது எம்பெருமானின் திருவருள் நோக்கம் நக்கீரர் மீது பட்டுவிடவே அந்த இருவினையால் வந்த சரீரமானது, அந்த பௌதிக சரீரமானது, அந்த சரீரத்திலே இருக்கின்ற கரணங்கள், கருவிகள் ஆகிய இந்திரியங்கள், புலன்கள், பொறிகள், அந்த கரணங்கள் இவை யாவும் சிவபெருமானுக்கு உடைமை பொருள் ஆகிவிட்டது.
அந்த திருவருள் மேலீட்டால் நக்கீரரினுடைய தத்போதம் ஜீவியாமல் தத்போதம் இழந்து நிற்கின்றார். அதோடு இறைவனாருக்கு அடிமைப்பட்டும் நிற்கின்றார். எனவே ஜீவபோதம் சிவபோதமாக இருவினையால் வந்த சரீரம் தற்பொழுது சிவ அன்பு என்கின்ற சிவநேசன் என்று அன்பே வடிவமாக ஆகிவிடுகின்றார் நக்கீரர். முன்பு எம்பெருமான் அனல் கண்ணால் பொற்றாமரை தீர்த்தத்திலே நக்கீரர் அழுந்தி கிடந்தார். அதே போன்று இப்பொழுது அருட்கண் நோக்கத்தினால் எம்பெருமானின் திருவருள் கடலிலே கருணைக் கடலிலே அழுந்தினார் நக்கீரர். இதன்பின் நக்கீரர் பெருமான் எம்பெருமானையும் எம்பெருமாட்டியையும் போற்றி பிரபந்தங்கள் பாடுகின்றார். அதனை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அடுத்தடுத்த பாடல்களிலே விளக்குகின்றார். இதற்கு அடுத்த திருப்பாடல்: போதையார் உலகம் ஈன்ற புனிதையார் பரஞானப் பூங்கோதையார் குழற்கு தீங்கு கூறிய கொடிய நாவின் தீதை யார் பொறுப்பரேயோ அவரன்றி திருக்காளத்தி காதையார் குழையினாரை காளத்தி கைலை என்னா எடுத்த சொன் மாறி மாறி இசைய நேரிசை வெண்பாவால் தொடுத்த அந்தாதி சாத்த துணை செவி மடுத்து நேர்வந்து அடுத்தவன் கையை பற்றி அகன் கரை ஏற்றினார் தாள் கொடுத்து எழுபிறவி வேலை கொடுங்கரை ஏற்றவல்லார் என்று இந்த இரண்டு அற்புத பாடல்களை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் நமக்கு அருளுகின்றார். நக்கீரர் பெருமானின் திருமேனி முழுவதும் அவருடைய அந்த இந்திரியங்களும் பொறிகளும் புலன்களும் அந்த கரணங்களும் நெற்றிக்கண்ணை உடைய பெருமானாரின் உடைமையாக திருவருளாகிய பெரிய கடலில் அழுந்தவே இருவினையால் வந்த சரீரம் தம்மில் ஒன்றுபட்ட அன்பே வடிவமாக ஆகிய பின் நக்கீரர் பெருமான் எம்பெருமானையும் எம்பெருமாட்டியையும் போற்றி பிரபந்தம் பாடுகின்றார். முற்றும் உணர்ந்தவரும் உலகமுற்றும் பெற்றருளிய பரிசுத்தம் உடையவருமாகிய ஞானப்பூங்கோதை அம்மையார் திருக்கூந்தலுக்கு நான் பழுது கூறிய கொடிய செயலை செய்துவிட்டேன். அப்படி எம்பெருமாட்டி ஞானப்பூங்கோதையாரின் திருக்கூந்தலுக்கு பழுது கூறிய எந்த கொடிய நாவின் தீமை அது மன்னிக்க முடியாத குற்றம். அத்தகைய பொறுக்க முடியாத தீமையை திருக்காளத்தியில் எழுந்தருளிய ஞானப்பூங்கோதையாரன்றி வேறு யாரால் அதனை பொறுக்க முடியும், அதனை மன்னிக்க முடியும்? வேறு ஒருவரும் இல்லர். எனவே திருக்காளத்தியிலே எழுந்தருளிய அக்காலஹஸ்தீஸ்வர பெருமானை தம் திருச்செவியிலே குண்டலத்தை உடைய அக்காலஹஸ்தீஸ்வர பெருமானை கயிலை என்றும் காளத்தி என்றும் எடுத்த சொல்லினை பொருந்த செய்யுள் தோறும் மாறி மாறி கயிலை என்றும் காளத்தி என்றும் வருகின்றபடி நேரிசை வெண்பாவினால் திரு அந்தாதி என்கின்ற பிரபந்தத்தை, அந்த மாலையை நக்கீரர் பெருமான் பாடியருளுகின்றார். அந்த பிரபந்தம் கயிலை பாதி காளத்தி பாதி திரு அந்தாதி என்று போற்றப்படுகின்றது. இந்த பிரபந்தத்தை பொற்றாமரை திருக்குளத்தில் ஆழ்ந்தபடியே கிடந்தபடி நக்கீரர் பெருமான் பாடியருளுகின்றார். இதனை வடமொழி ஹாலாசிய மகாத்மியமும் இவ்வாறே கூறுகின்றது. நக்கீரர் பெருமான் பொற்றாமரை தீர்த்தத்திலே அழுந்தியபடியே இப்பிரபந்தத்தை பாடியருளினார் என்று கூறுகின்றது. போதையார் என்றால் முற்றும் உணர்ந்தவர், சர்வஜத்துவம் உடையவர் என்று பொருள். போதையார் உலகம் ஈன்ற புனிதையார், இந்த உலகம் எல்லாவற்றையும் பெற்றருளிய புனிதையாரான ஞான பூங்கோதை அம்மை, ஞான பிரசுன்னாம்பிகை, ஸ்ரீ காளஹஸ்தியிலே எழுந்தருளியிருக்கின்ற பிராட்டியாரினுடைய திருநாமம் இது. போதையார் உலகம் ஈன்ற புனிதையார். அவர் யார் என்றால் பரஞான பூங்கோதையார். எம்பெருமாட்டி இறைவனாரின் ஞானமே வடிவானவர், சிவஞானமே பராசக்தி என்று போற்றப்படுகின்றது. சிவப்பரம்பொருளிடமிருந்து பிரிக்க முடியாத அபின்னமாகிய அந்த பராசக்தியே சிவஞானமாவார். அதுவே பரஞானம் என்று போற்றப்படுகின்றது. அபரஞானமும் உண்டு. எனவே அபரஞானத்தை விலக்கி எம்பெருமாட்டி பரஞானமே வடிவமானவர் என்பதை ஸ்ரீ ParanjothiMunivar பரஞான பூங்கோதையார் என்று கூறியருளுகின்றார். ஞானம் என்பது இரண்டு, அவை பரஞானம் என்கின்ற பரோட்ச ஞானம், அபரஞானம் என்கின்ற அபரோக்ஷ ஞானம். சிவாகமங்களிலே பௌஷ்கராகமம் இதனை கூறுகின்றது, விளக்குகின்றது. சிவஸ்ய சமவேதாயாஸ் சக்தி ஞானாத்மிகா என்று தொடங்குகின்ற பௌஷ்கர ஆகம ஸ்லோகம் அதனை கூறுகின்றது. சிவனுடைய நிர்மலமான சமவேதமான சக்தியே ஞானம் என்று கூறப்படும். அதுவே சிவஞானம், பரஞானம். அந்த சிவஞானம் விளங்குவதற்கு ஹேதுவாக இருப்பதால் சிவாகமங்களுக்கும் சிவஞானம் என்பது பெயர். ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய சிவப்பிரகாசத்திலே இந்த பௌஷ்கர ஆகம ஸ்ருதியை அப்படியே உபபிருங்கணமாக எடுத்துக்கொண்டு அருளுகின்றார். உயர் ஞானம் இரண்டாம் மாறா மலம் அகலாத மண்ணு போத திருவருள் ஒன்று, அதனை தெளிய ஓதும் சிவாகமம் என்று உலகமறிய செப்பு நூலே என்று அருளிச் செய்கின்றார். உயர் ஞானம் என்பது இரண்டு, பரஞானம் அபரஞானம்.
எனவே ஞானம் என்பது தொகையால் ஒன்று, வகையால் அது பரம் அபரம் என்ற இரண்டு. ஞானத்தை பெறுவதற்குரிய வாசல் என்கின்ற வகையில் அதனை விரித்தால் அது கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிஷ்டை கூடுதல் என்று நான்கு. இதனை ஞான வேள்வி என்று ஐந்து என்றும் சொல்வார்கள். சரியை முதலிய நிலைமை பற்றி உண்மை உபாயம் என்று வேறுபாட்டால் எட்டாகவும், தசகாரியம் பற்றி பத்தாகவும், சரியை முதலியன எட்டு நிலைகளும் ஒவ்வொன்றும் நான்கு நான்காக விரியும் வகை பற்றி 32ஆகவும் இவ்வாறு பலவாறாக விரிந்திருப்பது ஞானம். அப்படி எல்லா ஞானங்களும் பரஞானத்திலே அடங்கும். அப்படி அபரஞான கலப்பில்லாத பரஞானமே வடிவமானவர் ஞான பூங்கோதை அம்மையார். எனவே பரஞான பூங்கோதையார் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அம்மையின் திருநாமத்தை அழகாக அமைக்கின்றார். எனவே நக்கீரர் பெருமான் நினைக்கின்றார், போதையாரான முற்றும் உணர்ந்தவரும் உலகமெல்லாம் பெற்றருளிய புனித்தையாரும் பரஞான பூங்கோதையாராக திகழ்கின்ற எம்பெருமாட்டியின் திருக்கூந்தலுக்கு நான் பழுது கூறிவிட்டேனே. அப்படி பழுது கூறிய என்னுடைய இந்த கொடிய நாக்கு இருக்கின்றதே, இந்த நாக்கு செய்த இந்த பெரிய தீமையை வேறு யாரால் பொறுக்க முடியும், மாற்ற முடியும், மன்னிக்க முடியும்? ஸ்ரீ காளஹஸ்தியிலே எழுந்தருளிய ஞான பூங்கோதையார் அன்றி வேறு யாராலும் இதனை பொறுக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது, அருளவும் முடியாது. எனவே திருக்காளத்தியிலே எழுந்தருளிய அந்த ஸ்ரீ காளஹஸ்திநாதர் அப்பெருமானை போற்றுகின்றபடி ஒரு பிரபந்தம் அருளுகின்றார் நக்கீரர் பெருமான். சிவபெருமானிடமிருந்து பிரிக்க முடியாத அபின்னா சக்தியாக இருக்கின்ற குணியாகிய சிவத்துக்கு குணமாக இருக்கின்ற எம்பெருமாட்டியை, அந்த பாகம் பிரியாளை, அந்த கருணை குணத்தை போற்றுவதற்காக அக்கருணை குணத்தை உடைய குணியாகிய காளஹஸ்தி நாதரை போற்றுகின்றார் நக்கீரர் பெருமான். அப்படி போற்றியருளிய பிரபந்தம் கைலை பாதி காளத்தி பாதி திரு அந்தாதி என்கின்ற பிரபந்தம். இதனை நேரிசை வெண்பாவினால் அருளியிருக்கின்றார் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் குறிப்பிடுகின்றார். அதனை அந்தாதியாக ஒரு மாலையை போன்று அருளுகின்றார். அந்தாதி என்பது ஒரு செய்யுளின் கடைசி எழுத்து, சீர், அடி. அது அதற்கு அடுத்து வருகின்ற செய்யுளின் முதல் எழுத்தாக அல்லது சீராக அல்லது அடியாக அமையும்படி ஒரு மாலை போன்று தொடுத்து பாடப்படுவது. எனவே முதல் பாடலின் முதல் சொல்லானது நிறைவு திருப்பாடலின் நிறைவு சொல்லாக வரும்படி மண்டலித்து பாடுவது அதற்கு திரு அந்தாதி மாலை என்று பெயர். ஸ்ரீகாளஹஸ்தி என்பது அது தென் கைலாயம் என்று போற்றப்படுவது. இந்த கைலை பாதி காளத்தி பாதி அந்தாதி என்கின்ற பிரபந்தத்தை நக்கீரர் பெருமான் எப்படி அருளியிருக்கின்றார் என்றால், எந்த அமைப்பில் அருளியிருக்கின்றார் என்றால், இதிலே 100 திருப்பாடல்கள் வருகின்றன. அதிலே முதல் திருப்பாடல் திருக்கயிலையை போற்றுவதாக, கயிலையில் எழுந்தருளிய பெருமானை போற்றுவதாக வரும். இரண்டாவது திருப்பாடல் தென்கயிலையாகிய ஸ்ரீ காளஹஸ்தியை போற்றுவதாக வரும். மறுபடியும் மூன்றாம் திருப்பாடல் கயிலையை போற்றி, நான்காம் திருப்பாடல் காளத்தியை போற்றி, இப்படியே வரிசையாக 100 திருப்பாடல்களை அருளியிருக்கின்றார். எனவே மொத்தமாக பார்த்தோமே என்றால் திருக்கயிலைக்கு 50 திருப்பாடல்கள், தென்கயிலையாகிய திருக்காளஹஸ்திக்கு 50 திருப்பாடல்கள் என்று 100 திருப்பாடல்கள் அமைந்த பிரபந்தத்தை அந்த பொற்றாமரை திருக்குளத்தில் உள்ளே அமிழ்ந்தபடியே நக்கீரர் பெருமான் போற்றி பாடி எம்பெருமானது திருச்செவிக்குச் சாற்றுகின்றார். நக்கீரர் பெருமான் இவ்வாறு கயிலை பாதி காளத்தி பாதி அந்தாதி அருளிய இந்த திருவரலாறு ஸ்ரீகாளஹஸ்தி தலபுராணத்திலும் பேசப்படுகின்றது. நக்கீரர் சருக்கம் என்று அதிலே வருகின்றது. அவற்றையெல்லாம் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.